ஹரி ஓம். குரு வாழ்க, குருவே துணை. எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாங்கள் கரிசாலை நெய், இது கபாலத்தில் வரக்கூடிய எல்லா விதமான சளி ஜன்னி மொத்தத்தையும் எடுக்கும். தொண்டையில் தடவி எடுக்கக்கூடியது. நசியம் போகிறதுக்கு பதிலாக தொண்டையில் தடவி மொத்த நீரை எடுக்கக்கூடியது இந்த மருந்து. இது அற்புதமான மருந்து. தியானம் பண்ணுறவங்க, யோகம் பயில்றவங்க, வாசி யோகம் பயில்றவங்க மொத்த பேருமே இந்த மருந்து காலையில் 3 மாதம் தொடர்ச்சியாக கொஞ்சம் எடுத்து வச்சு உள்ளங்கையில் வச்சு கட்டவரல தடவி உள்நாக்குக்கு மேலே உராசிட்டு வந்தாங்கன்னா ஒரு 10 முறை 5 முறை உராசிட்டு வந்தாங்கன்னா சளி மொத்தம் கோழை மொத்தம் வெளியே வந்துடும். அது 4 மண்டலம் சுற்றி ஆகும். தொண்டை, பித்த நீர், கண்ணில் இருக்கிற நீர், மூக்கில் இருக்கிற நீர், நெற்றிக்கண்ணில் இருக்கிற மொத்த நீரும் கோழையும் வெளியே வந்துடும். பொதுவாக முக்கூட்டு வழி சுற்றி ஆகும்னு சொல்லுவாங்க சித்தர்கள். இது வந்து கரிசாலை நெய். எல்லோரும் என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, உருண்டையை அரைச்சி போட்டு அந்த மெழுகு மாதிரி மெழுகு செவுக்குற வர வர காசுவாங்க. நம்ம குருமார்கள் மெத்தட்டில் பார்த்தீங்கன்னா இது சாறு எடுத்து முறை பிரகாரம் 1க்கு 4 ரேசியாவில் கலந்து இந்த மாதிரி எண்ணெய் பக்குவமாக கொதிக்க வச்சு எடுக்கணும். இந்த நெய் கொதிக்க வச்சு உள்நாக்கில் தடவினீங்கன்னா கோழை அறந்துடும். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். முப்பு கிட்ட இது குரு மருந்து போடணும். குரு மருந்துன்ட்டு முப்பு சித்தர்கள் பிரகாரம் செய்தது. சித்தர்கள் என்ன சொன்னாங்களோ அது பிரகாரம் செஞ்சது. அண்டக்கல் முப்பு இது உயர்ந்தது. இது வந்து வெடிக்கட்டணும். திப்பி இல்லாத அந்த சூட்லேயே அந்த மருந்து போய் கலக்கணும். கரும் பச்சை இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அதுதான் இது உயர்ந்தது. இதெல்லாம் சூடோடு கலந்தால் தான் இந்த குரு மருந்து கலக்கும். எண்ணெய் இறக்கணுன்னே ஒரு 5 நிமிஷம் பொறுத்து 5 நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி அந்த குரு மருந்து போட்டு அதில் இறக்கி விட்டுட்டுனா உயர்ந்த குரு மருந்து ரெடி ஆகி போச்சு. இதுவும் குரு மருந்து தான். ஏன்னா எது கபத்தை எடுக்கக்கூடியதோ அது குரு மருந்து, உயர்ந்த குரு மருந்து. அதுவும் இந்த கரிசாலை நெய் வந்து எல்லா சித்தர், ஆரம்ப நிலையில் இருக்கிற சித்தர் முதல் ஆதி சித்தர் வரை, முடிவு சித்தர் வரை எல்லாருமே இந்த மருந்து இல்லாத ஆன்மீகத்துள்ள பயணம் செய்ய முடியாது. இந்த மருந்து ஒன்று இருந்தால் மட்டும்தான் கோழையை வெளியே எடுக்க முடியும். அந்த கோழையை எடுக்கிறதுக்கு தான் சித்தர்கள் வந்து பல மாதிரி பாடியிருப்பாங்க. அதுதான் 8 8 2ன்ற கணக்கில் இந்த மருந்து செய்யணும். கரிசாலை 2 பங்குன்னா நெய் 8 பங்கு அப்படி செஞ்சு பிரயோகம் பண்ணணும். என்ன பண்ணுவோம், தேங்காய் அளவு அரைச்சிக்குவாங்க. அதில் சில பேர் செய்வாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா 8 2 கணக்கு பிரகாரம் பார்த்திங்கன்னா நெய் 2 பங்கு, 8 பங்கு கரிசாலை நெய், கரிசாலை வந்து சாறு சேர்த்துக்குவோம். இந்த கரிசாலையினுடைய இந்த மெழுகு, இந்த மெழுகில் இருக்கக்கூடிய சத்து எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா எண்ணெயை மட்டும் எடுத்துக்குவாங்க. இந்த மெழுகுனுடைய சத்தம் தொண்டையில் வச்சு தேய்க்கணும். இது பேர் கெந்தகம்னு பேர் மருத்துவத்தில். இது வந்து சித்தருடைய மருத்துவத்தில் இதான் கெந்தகம். இந்த கெந்தகத்தை இல்லாத தாய் இல்லாத ரசம் வேலை செய்யாது, ரசம் கட்டாது. அதனால் இந்த கோழையை மொத்தமாக அறுக்கக்கூடியது 48 நாள் இந்த ரசத்தை வச்சு எடுத்துட்டு 48வது நாள் அப்போ இந்த மெழுகை தேய்க்கணும். மெழுகு தேய்ச்சிங்கன்னா உள்ளே இருக்கிற கோழையெல்லாம் மொத்தம் அப்படியே கக்கி வெளியே எடுத்துன்னு வந்துடுவாங்க. பாம்பு விஷத்தை எப்படி கக்குதோ அந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற விஷம் கோழை, அந்த விஷ நீர் மொத்தம் வெளியே வந்துடும். இந்த மெழுகுக்கு அவ்வளோ மகிமை உண்டு. இதுதான் வந்து சித்தர்கள் சொல்லக்கூடிய கெந்தகம். அதாவது எந்த மூலிகையினுடைய கெந்தகமும் நம்ம எடுக்கலாம் சித்தர்கள் சொன்ன பிரகாரம். கெந்தகம்னா எண்ணெய் பதத்தோடு இருக்கும், ரசம்னா எண்ணெயில் கலந்து சத்தாக வெளியே வந்துடும். இதுதான் எண்ணெய். எல்லோரும் என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா எண்ணெயை மட்டும் எடுத்துக்குவாங்க, கந்தகத்தை கீழே போட்டுருவாங்க. இது மருத்துவத்துக்கு ஆகாது. எண்ணெயும் கந்தகமும் தான் நமக்கு மருத்துவத்துக்கு தேவைப்படும். அதுதான் இந்த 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 பதிவில் நாங்கள் அதை முக்கியமாக பதிவு பண்ணுறோம். இதுவரை யாரும் அதை வெளியே சொல்ல மாட்டாங்க, வெளியே தெரியல. ரெண்டாவது மெழுகு தூக்கி கடாசிடுவாங்க. எண்ணெய் இருத்துக்குன்னு இந்த மெழுகு தூக்கி கடாசிடுவாங்க. இந்த மெழுகுக்கு இவ்வளோ மகிமை இருக்குது. ரசத்தால் மொத்தத்தை தீர்த்த பிறகு அதுக்கப்புறம் கந்தகத்தால் தீர்க்கணும். அப்போ தான் உடம்புல நிற்கும் மருந்து.
அந்த மருந்தை வந்து இந்த கெந்தி வந்து ரொம்ப கோழையில் உள்ளே இருக்கக்கூடிய தசையில் இருக்கக்கூடிய கெட்ட நீர் மொத்தத்தையும் எடுத்துரும் இந்த கெந்தகம். ஒவ்வொரு மூலிகையிலையும் கெந்தகம் வந்து உறைஞ்சி இருக்குது சாரா. அந்த சாறுலேருந்து எடுத்தக்கூடிய நீரை ரசத்தை எண்ணெயாக கூட போயிட்டு பிறகு இந்த கெந்தகம் மட்டும் அழுக்காக நம்ம ஊற்றுற எந்த எண்ணெயாக இருந்தாலும், அதாவது நெய்யோ எண்ணெயோ அதாக கூட சேர்ந்துடும் இந்த கெந்தகம். இந்த கெந்தகத்தை காந்து போகாத எடுக்கணும், அதான் மெத்தடு. அப்படி காந்து போக எடுத்துகிட்டு அதை யூஸ் பண்ண முடியாது. காந்து போகாத எடுத்தால் தான் உள்ளுக்கு சாப்பிட்றதோ உள்ளே இருக்கிற கபத்தை வெளியே எடுக்கக்கூடியதை வேலை செய்யுது. இதுவே இன்னும் அற்புதமாக இந்த கெந்தகத்தை உப்பாக்கலாம். இந்த கெந்தகத்தை அப்படியே எரித்து சாம்பலாக்கி இதுலேருந்து நம்ம இளநீர் விட்டு, இளநீர் வந்து 2 முறை 3 முறை டிசில் பண்ணி அதுலேருந்து சுத்த நீர் எடுத்து இந்த உப்பு எடுத்து நம்ம தொண்டை நாக்கு உள்ளே வச்சிட்டோம்னா உள்ளே இருக்கிற கோழெல்லாம் மொத்த கழுண்டு வெளியே வந்துடும். இதுதான் கரிசாலை உப்பு, இது கெந்தகம். அது எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, உப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டு மூலிகை எரித்து அதிலேருந்து சாம்பலாக்கி எடுப்பாங்க. அது உள்ளே இருக்கிற தசைகள்லேருந்து வேலை செய்யாது. கெந்தகத்துலேருந்து எடுக்கிற உப்பு தான் உயர்ந்த உப்பு. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.